നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி மூணு மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்னும் ஒரு மாதம் கரண்டில் இருக்குது. ஆனால் புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பெயிண்ட் அடித்து வண்டியை பக்காவாக விட்டுருக்காங்க. புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கழித்து வண்டியை எஃப்சிக்கு காட்டுற மாதிரி இருக்கும். பெயிண்ட் அடித்து ரெடியாக விட்டுருக்காங்க. அப்புறம் வண்டியோட இன்சூரன்ஸும் ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. வண்டியோட டேக்ஸு இந்த குவார்ட்டர் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வார ஜூன் வர கரண்டில் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. வண்டியோட ஆறு டயரில் நாலு டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனு, நாலு ஒரிஜினல் ஒரு கா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பட்டன் டயரும் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் லேலாண்ட் லாரி, சிங்கிள் ஓனரு வண்டி. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனரு. இனி வாங்குறவங்க ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி மூணு மாடல் லாரிக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஒரு வருஷம் பேப்பரோட வண்டிக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிட்டு தான். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.